என் பேர் தமன். என்னோடய வீடு வந்து திருநெல்வேலியில் இருக்குது. வீட்டு காவலுக்கு நாங்கள் நாய் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். டோனி மாமாவுக்கு தான் நல்ல நாய் பற்றி தெரியும்ன்ட்டு டோனி மாமா கிட்ட கேட்டோம். டோனி மாமா வந்து ராஜபாளையத்து பக்கத்தில் நாய் வாங்கலான்னு கூப்பிட்டுட்டு போனாங்க. ராஜபாளையத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி தேவிப்பட்டினங்கிற ஊர். அங்கே தமிழன் நாய் பண்ணைன்ட்டு ஒரு பெரிய நாய் பண்ணை இருந்தது. எனக்கு சிப்பிப்பாறைங்கிற நாய் வந்து ரொம்ப பிடிக்கும். அங்கே நாய் பண்ணைக்கு போன உடனே நிறைய வகையான நாய் இருந்துச்சு. அந்த பண்ணை பேர் வந்து தமிழன் நாய் பண்ணை. நாங்கள் உள்ளே போன உடனே நிறைய நாய் இருந்தது, பயமாக இருந்துச்சு. 100 நாய்க்கு மேலே இருந்துச்சு அங்கே. அங்கே போன உடனே சிப்பிப்பாறையிலேயே கன்னி ரகம், கரம்பை ரகம், கோம்பை இந்த மாதிரி நிறைய நாய்கள் இருந்தது. அதுக்கு மேலேயும் நிறைய நாய் இருந்தது. ராஜபாளைய நாய் இந்த மாதிரி இன்னும் நிறைய நாய் இருந்தது அங்கே. நாய் இருக்கிற இடம் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்தது, ஸ்மெல் எதுவுமே இல்லை. அந்த நாய் பண்ணையில் இருந்த மாமாவும் ஒவ்வொரு நாய் பற்றியும் நல்லா நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அங்கே வந்து நிறைய நாய் கூண்டு இருந்தது. ஒவ்வொரு ரகத்தையும் ஒவ்வொரு கூண்டில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு தாய் நாயை குட்டி போட்டிருக்குதுன்னா அந்த குட்டியோட ஒரு பெரிய கூண்டில் வச்சுருந்தாங்க. அந்த தோட்டத்தில் நிறைய மரம் இருந்தது. தென்னை மரம், வேப்ப மரம், மாமரம், மரம் எல்லாம் நல்லா கூலிங்காக தண்ணி எல்லாமே பாஞ்சிக்கிட்டு இருந்தது. எல்லா நாயும் நல்லா துரு துருன்ட்டு நல்லா இருந்தது. சிப்பிப்பாறையிலேயே கரம்பை ரகம் நிறைய ப்ரீட்லாம் வச்சுருந்தாங்க. நாயோட வால், வாய், மூஞ்சி, உடம்பு உறுப்புகள் எல்லாமே நல்ல கனமாக இருந்தது. நாய் வந்து நல்லா பெருசாக இருந்தது. ஒவ்வொரு நாயுமே வால், தலை எல்லாமே, கால் எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒவ்வொரு வெரைட்டி நாயும் நல்லா தனித்தனியாக வச்சு கூலிங்காக இடத்த நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த நாய்களுக்கு போகவும் நல்லா நிறைய ஃபாரின் ப்ரீட் நாயெல்லாம் இருந்தது. கோம்பை நாயே ஒரு 30 நாய்க்கு மேலே இருந்தது. தோட்டத்துக்கு காவலுக்கெல்லாம் நல்ல பாதுகாக்கும். கோம்பை நாயும் நல்லா வச்சுருக்காங்க. ஒரிஜினல் ப்ரீடாக வச்சுருக்காங்க. அந்த நாய் பண்ண மாமா வந்து ஒவ்வொரு நாயை பற்றியும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி இது என்ன வகை இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கினது வந்து சிப்பிப்பாறையில் கரம்பை ரகம். நல்லா கண்ணெல்லாம் ஆரஞ்சாக, வால் நீளமாக, நெஞ்சு பகுதியெல்லாம் நல்லா இருந்தது. நாங்கள் குட்டி வாங்கினதோட அம்மா அப்பாலாம் நல்லா வாட்ட சாட்டமாக, ஃபெரோஷியஸாக, பெருசாக, பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
இப்போ நாங்கள் குட்டியை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து 3 மாதமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நாயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன உடனே கயிறு வைக்க சொன்னாங்க அந்த மாமா. நாங்கள் வந்து 22 நாளாக குட்டி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ 3 மாதம் ஆகுது. நல்லா வளர்ந்த வாலெல்லாம் நீளமாக வந்திருக்கு. நாய்க்கு வந்து 1.5 வயசு வரைக்கும் நல்ல சாப்பாடு வைக்க சொன்னாங்க. நல்லா வளரட்டும், அது ஷேப் எதுவுமே மாறாமல் ஷேப் எல்லாம் பெருசாக கரெக்டாக வந்துடும். நாய்க்கு வந்து இப்போ நாங்கள் நாய்க்கு வந்து சோறும் பால் அது கூட ஒரு 2 கரண்டி குழம்பு ஊற்றி கொடுப்போம். அது வந்து நல்லா துருதுருன்ட்டு வரும். காலையிலையும் நல்லா வைப்போம், சாயங்காலமும் வைப்போம். அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு துருதுருன்ட்டு வரும். நாயை சாப்பாடு வச்சுட்டு வெளியில் விளையாட கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போவேன். பகலில் கட்டி போட்டிருப்போம், நைட்டு அவுத்து விட்ருவோம். நாய் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கயிறை வச்சு பிடிச்சி இழுக்க முடியாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வீட்டுக்கு வந்து நாயை பார்க்குறவங்க எல்லாருமே நாய் நல்லா நல்லா இருக்குது, அது எங்கே வாங்குனீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க.